வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாள்வோர் நற்சிந்தனை. வாழ்க்கை மலர்கள். ஜனவரி பதினைந்து. தலைப்பு மனநிறைவு. பேரியக்க மண்டலம் கணக்கிட இயலாத பருமன் உடையது. அதில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அதாவது சூரியன்கள், கோள்கள் அதனதன் விரைவிலே பாதையிலே சற்றும் பிறழாமல் உலவிக் கொண்டிருக்கின்றன. மனிதர் வாழும் இப்பூ உலகம் மிக பெரியது, கணக்கிட முடியாத காலத்தை உடையது. மனித இனம், மற்ற உயிரினங்கள் எண்ணில் அடங்கா. இவையெல்லாம் இறை என்ற பூரண ஆற்றலின் அழுத்தம் என்ற விரைவாலும் ஒழுங்காற்றல் என்ற பிறழா நெறியாலும் பிசகாமல் சத்தியம் தவறாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்பேராற்றலின் கருணையினால் ஒவ்வொரு ஜீவனும் பிறக்கும்போதே அதன் வாழும் காலம் வரைக்கும் தேவையான அனைத்தும் இருப்பாகவும் இணைக்கப்பட்டும் உள்ளன. இவற்றையெல்லாம் நமது மனதை விரித்து எண்ணி பார்ப்போம். இறைநிலை, பேரியக்க மண்டலம், உயிரினங்கள், இன்ப துன்ப விளைவுகள், எண்ணம், செயல்கள், விருப்பம், நிறைவு என்ற எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்ந்து இணைந்த ஏற்பாடாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கென்ன குறை? கேள்விக்குறி. உண்மையில் குறையே இயற்கையில் எல்லளவும் இல்லை. பின் ஏன் மனக்குறை? கேள்விக்குறி. உடல் நலக்குறை? கேள்விக்குறி. மனித உள்ளத்தில் தேவை உணர்வு, விருப்பம் என்று இரண்டு எண்ண எழுச்சிகள் உள்ளன.
தேவை இயற்கையானது. உடலையும் உயிர் இயக்கத்தையும் ஒட்டி எழுவது. விருப்பம் தேவையில் இருந்தும் எழலாம், கற்பனையாகவும் பழக்கத்தில் இருந்தும் எழலாம். தேவையை ஒட்டியதாகவே விருப்பத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டால் நீயே ஞானி. கற்பனையாகவும் பழக்கத்தை ஒட்டியும் எழும் விருப்பங்களை அப்படியே செயல்படுத்த எண்ணத்தை உடலை இயக்க விடும்போது உனக்கு அமைந்த ஞானத்தை பயன்படுத்தாத வீணனாகிறாய். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.